வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா group two and group two A எழுதும் தேர்வாளர்களுக்கு தான் இந்த வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் தான் இருக்குது. அதாவது பதினாலாம் தேதி வந்து எக்ஸாம் ஆனது வந்து வரப்போகுது. ஸோ இதுக்காக வந்து அறிவிப்பு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை tnpsc வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வைஸ் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. அதாவது வழக்கமாக தேர்வு நடைபெறும் அதே பேசிக் தான், பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாற்றங்கள் அப்படின்றத பார்த்துருவோம். Group two group two A பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து நடைபெற உள்ளது. தேர்வுக்கு இரண்டு வாரமே உள்ள நிலையில் தேர்வாளர்களுக்கு தேர்வின் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் உள்ளிட்டவை தொடர்பாக முக்கிய அறிவுறுத்தல்களை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை வந்து tnpsc வந்து வெளியிட்டிருக்காங்க. வீடியோவை தமிழக அரசு துறைகள் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கு tnpsc நிரப்பி வருகிறது. பணியிடங்களுக்கு ஏற்ற உரிய அறிவிப்புகள் வெளியிட்டு போட்டித் தேர்வாளர்கள் மூலம் ஆட்சேர்ப்பு வந்து நடைபெறுகிறது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான tnpsc குரூப் ஃபோர் பணிக்கான தேர்வுகள் கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. மேலும் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தொம்போது பணியிடங்களுக்கான group one B one C தேர்வுகள் குறித்து அறிவிப்பும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்வுகள் ஜூலை பன்னெண்டாம் தேதி நடைபெற்று இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி முப்பது பணியிடங்களுக்கான குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பதவிகள் நிரப்பப்படுவதற்காக அறிவிப்பு கடந்த மாதம் வெளியானது. அதன் பிறகு group two group two A வந்து பார்த்திங்கன்னா பதவிக்கான முதல் நிலை தேர்வு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகிறது. உதவி ஆய்வாளர், துணை வணிக வரி அலுவலர், துணை பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், தனிப்பிரிவு அலுவலர், உதவி பிரிவு அலுவலர், வனவர் என கிட்டத்தட்ட ஐநூற்றி ஏழு குரூப் டூ பணிகளை நிரப்பதற்கான, அதே போல் மேலாண்மை இயக்குனரின் நேர்முக உதவியாளர், முதுநிலை உதவியாளர், ஆய்வாளர், தணிக்கை ஆய்வாளர், உதவியாளர், கைத்தறி ஆய்வாளர், மேற்பார்வை இளநிலை கண்காணிப்பு உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி இருபது குரூப் டூ ஏ பணியிடங்கள் என மொத்தம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்நிலை தேர்வு முதன்மை தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த பணியிடங்கள் விண்ணப்பிக்க அவகாசம் ஜூலை இருபதாம் தேதியுடன் நிறைவு பெற்றது. Group two group two A பணியிடங்கள் அடங்கிய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் ஏழு லட்சம் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே, அதாவது முந்நூற்றி எழுபத்தாறு பேருக்கு மேலே விண்ணப்பம் போட்டிருக்காங்க. ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் தொண்ணூற்றி மூ தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்காங்க. இதன்படி பார்த்தால் பணியிடத்திற்கு முந்நூற்றி முப்பது பேர் விண்ணப்பிக்க செய்துள்ளார்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ குரூப் டூ விண்ணப்பதாரர்கள் தேர்வு வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி நடைபெற இதற்கிடையே தேர்வு எழுதும் இருக்கும் விண்ணப்பதாரர்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய அறிவுறுத்தல்களை tnpsc வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கு. ஸோ என்ன அப்படின்றதான் இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ தான் அதுக்கான வழிமுறையை பார்க்க போகிறோம். ஸோ தேர்வு எழுதும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. காலை எட்டு மணிக்கு தேர்வு அறைக்குள் தேர்வாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். ஒம்பது மணிக்கு பிறகு என்ன காரணம் சொன்னாலும் தேர்வாளர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். Hall ticket, black ball point pen, hall டிக்கெட்டில் குறிப்பிட்டப்பட்டுள்ள ஏதாவது ஒரு ஐடி ஐடி கார்டு ஆகியவற்றை தேர்வர்கள் கட்டாயம் எடுத்து வர வேண்டும். ஃபோன், லேப்டாப், புத்தகங்கள் என வேறு எந்த பொருளும் அனுமதிக்கப்பட மாட்டாது. தேர்வாளர்கள் ஒரு வேளை மறந்து கொண்டு வந்தால் அதை வெளியே தான் வைத்து கொள்ள வேண்டும். தொலைந்து போனால் தேர்வு மையம் எந்த பொறுப்பும் ஏற்காது என்பது போன்ற அறிவுறுத்தல்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படப்பட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகாதீங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயந்தான். ஸோ ஹால் டிக்கெட்டை ஞாபகமாக எடுத்துருங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போகலாம் அப்படிலாம் கிடையாது. ஒன் ஹவர் கூட முன்னாடி போங்க. ஏன்னா அந்த பத்து நிமிஷம் முன்னாடி போனாங்கன்னா அங்கே இருக்கிற அந்த பதட்ட சூழ்நிலை நல்லாவே தெரியும். ஸோ அந்த எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த எல்லாருக்குமே அந்த பதட்டம் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் எக்ஸாம் வர்றதுனால இது அந்த ஒரு மூணு மணி நேரம் தான் நம்மளுக்கு வாய்ப்பு. அந்த மூணு மணி நேரம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம லைஃப் அடுத்த ரெண்டு வருஷம் தாண்டி தான் போகணும். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் முன்னாடியே போங்க.